வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி ஒன்றியம் தும்பூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட அசோகபுரி கிராமத்தில் கால்நடை மருத்துவமனை உள்ளது. ஆனால் இந்த மருத்துவமனைக்கு சுமார் ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக மருத்துவர் இல்லாமல் கால்நடை மருத்துவமனை இயங்காமல் உள்ளது. அசோகபுரி கிராமத்தை சுற்றியுள்ள தும்பூர், குண்டலிபுலியூர், பம்பாரிப்பேட்டை, உலகம்பூண்டி, கொட்டியம்பூண்டி, பூங்குணம், பூண்டி மற்றும் சுமார் பத்து கிராமத்துக்கு மேல் உள்ள கால்நடைகள் ஆடு, மாடு, கோழி மற்றும் அனைத்து கால்நடை வைத்திருக்கும் விவசாயிகள் கால்நடைக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரம் வரை செல்ல வேண்டிய நிலையில் உள்ளது. ஆனால் அசோகபுரியில் மருத்துவமனை இருந்தும் கால்நடை மருத்துவர் இல்லாத காரணத்தால் கால்நடை வளர்க்கும் விவசாயிகள் கடுமையான இன்னலுக்கு ஆளாகி வருகிறார்கள். உடனடியாக விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அசோகபுரி கிராமத்தில் உள்ள கால்நடை மருத்துவமனையில் அடிப்படை வசதி, மின்சாரம், குடிநீர், கழிப்பறை ஆகிய வசதிகள் இல்லாத காரணத்தால் மருத்துவர் வர மறுப்பதாக கூறுகின்றனர். இதனால் கால்நடை வளர்ப்பவர்கள் கடும் சிரமத்திற்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஆகவே உடனடியாக விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கால்நடை வளர்ப்பவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Red News Tamil செய்திகளுக்காக துணை ஆசிரியர் விழுப்புரம் ஜோதிலிங்கம் மற்றும் விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எம் ஆர் ரவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
வராத காரணத்தினால இங்கிருந்து குறைஞ்சது ஒரு ஐந்து கிலோமீட்ரு சாத்தனூருக்கு, இல்லைன்னா இங்கிருந்து அஞ்சு கிலோமீட்டர் நரசிங்கூர், இந்த ரெண்டு கிளைக்கும் நாங்கள் போகிறதா இருக்குது. அங்கேயும் போனால் மருத்துவர் இல்லை, வந்து போதிய வசதி இல்லாததுனால எங்களை புதுப்பாளையம் போ, அங்கே போ, இங்கே போன்னு அலக்கடிக்கிறாங்க. இது சம்மந்தமாக நாங்கள் இந்த ஊர் சார்பாக நான் வந்து நான் ஒரு அஞ்சு மாடு வச்சுருக்கிறேன். அந்த மாதிரி என்ன மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துலேயும் விவசாயிங்க வந்து பெரும் பெரும் விவசாயிகள் இங்கே இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் குறைஞ்சது ஒரு அஞ்சு அஞ்சு மாடு வச்சுருக்குறாங்க. அப்படி ஆக பார்த்தா ஒரு ஆயிரம் மாடு இந்த கிராமத்தில் வை இருந்து வசித்து வர்றாங்க மக்கள் எல்லாம். இவங்கெல்லாம் ஒரு கோரிக்கையை முன்னெடுத்து வைத்தால் அதை இன்றைக்கி வராங்க, நாளைக்கு வராங்கன்னு டாக்டர் சொல்கிறாங்க. யாரும் இது வரல வர காணோம். அதனால் நாங்கள் மாவட்ட ஆட்சியாளருக்கு நாங்கள் இதை சம்மந்தமாக புகார் தெரிவிக்கலாம்னா நாங்கள் எந்த மாதிரி புகார் தெரிவிக்கிறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் இது யா ஒரு இந்த வழியாக நாங்கள் வந்து நாங்கள் பல முறை நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கலாம், சாலை மறியல் வேணும்னா போலீஸ் வந்து எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளே தள்ளிவிடுன்றாங்க. அதனால் நாங்கள் எப்படி தெரிவிக்கிறதுன்னு தெரியல. அதனால் இதை வந்து நாங்கள் டிவி மூலிமா தெரிவிக்கலான்னு நியூஸை கூப்பிட்டு நாங்கள் தெரிவிக்கலான்னு ஒரு நாங்கள் வந்து உங்கள் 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 முன்னாடி கோரிக்கை வைக்கிறோம். அதனால் மாவட்ட ஆட்சியாளர் இதை உடனடியாக நடவடிக்கை எடுத்து எங்கள் எங்கள் ம எங்கள் ஊர் சார்பாக எங்கள் மக்கள் குறைய எங்களுக்கு போதிய டிராக்டர் வசதி இல்லாததுனால இதை தீர்த்து கொடுக்குமாறு நாங்கள் கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். அதனால் என் பேர் வந்து இந்த ஊர் ரங்கசாமி. அசோகபுரிகளில் நான் வசிச்சுட்டு வரேன். குறைஞ்சது நான் இருபது வருஷமாக இந்த ஊரில் தான் வசிச்சுட்டு வரேன். எனக்கு குறைஞ்சது அஞ்சு மாடு இருக்குது. அதே மாதிரி இந்த ஊர்லேயும் ஏகப்பட்ட மாடு இருக்குது. நாங்கள் இந்த ஊரை விட்டு நாங்கள் வெளியூருக்கு நாங்கள் அங்கேயும் இங்கேயும் அலக்க அலக்கடிக்கிற காரணத்தினால இதை உடனடியாக செய்து தருமாறு மாவட்ட ஆட்சியாளருக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம்.